Theni அருகே ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க மாவட்ட செயற்குழு கூட்டம் 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. Theni மாவட்டம் கொடுவிலார்பட்டியில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட துணைத் தலைவர் சின்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்க நடவடிக்கைகள் குறித்து விளக்க உரையினை மாவட்ட செயலாளர் சு தாமோதரன் ஆற்றினார். மாவட்ட துணைத் தலைவர்கள் சக்தி திருமுருகன், சரவணன், துவாஸ், மாவட்ட இணை செயலாளர்கள் ரெங்கநாதன், பானுமதி, திருப்பதி, மாவட்ட தணிக்கையாளர்கள் சிவகுமார், பிரபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் கடமலை மயிலை ஊராட்சி ஒன்றிய கட்டிட பணிகளை அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களை பாதிக்காத வகையில் மேற்கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாவட்ட செயற்குழுவில் மாவட்ட துணைத் தலைவராக ரெங்கநாதன், மாவட்ட இணை செயலாளராக சிவகுமார், மாவட்ட தணிக்கையாளர்களாக புருஷோத்தமன் மற்றும் அசோக்குமார் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். கூட்டத்தின் நிறைவாக மாவட்ட துணைத் தலைவர் ச. முனிராஜ் நன்றி உரையாற்றினார்.
இருக்கிற நிதி நிலைமை என்பதும் ரொம்பவும் இந்த 500 என்பதை நாங்கள் உங்களுக்கு என்பது அச்சிடுவதற்கும் ஒரு 400 என்பதை அச்சிடுவதற்கும் 500 காலக்கெடு அச்சிடுவதற்கும் ஒரு முன்மொழிவு அதில் கருத்து சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய துறைகளில் உள்ள பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, மாவட்ட மேயர் திரு கீர்த்தசரி.